கடைசி வரை கதையை சொல்லாமல் சோழியை முடித்த சீதாராமன். சீ தமிழில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருந்த தொடர்தான் சீதாராமன். இந்த தொடரில் முதன்முறையாக கமிட் ஆகினது சன் டிவியிலிருந்து சீ தமிழுக்கு என்ட்ரியான பிரியங்கா. ரோஜா தொடர்களின் ரசிகர்கள் பலருக்கும் இந்த தொடரை ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த நிலையில்தான் இத்தொடரிலிருந்து பிரியங்கா திடீரென விலகினார். திருமணத்தின் காரணமாக இத்தொடரிலிருந்து அவர் விலகியதாகவும் அதே சேனலில் நள தமயந்தி தொடரில் நாயகியாக மீண்டும் இணைந்திருந்தார். பிரியங்காவிற்கு பதிலாக மிக மிக அவசரமாக திரைப்படத்தின் நாயகி ஸ்ரீ பிரியங்கா இணைந்திருந்தார். தற்போது இந்த தொடர் இறுதிக்கட்டத்தை நெருங்கியுள்ளது. இந்த தொடரின் கடைசி ஷூட்டிங் நேற்று நடைபெற்றுள்ளது. இதில் நடித்திருந்த நடிகர்கள் பலரும் லேட்டஸ்ட் ஸ்டேஷன் என்கின்ற பேஷனுடன் புகைப்படங்களை சமூக வலைத்தள பக்கங்களில் பதிந்துள்ளார்கள். இந்த தொடர்களிலே நடித்திருந்த ரேஷ்மா அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்திலே நேற்று சக நடிகர்களுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை பதிவிட்டு கடைசி வரைக்கும் கதையை சொல்லல, தொடரை பார்த்த அனைவருக்கும் நன்றி என குறிப்பிட்டிருக்கின்றார். இவருடைய பதிவு வைரலாகி வருகின்றது. பலரும் இவரை மிஸ் செய்வதாக கமெண்ட் செய்தும் வருகின்றார்கள். இது தொடர் முடிவடைந்தால் 7 மணிக்கு ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கும் மீனாட்சி பொண்ணுங்கள் தொடர் திங்கள் முதல் சனி வரை மாலை 6 மணிக்கு ஒளிபரப்பாக இருக்கின்றது. இதே போல 6:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வருகின்ற மாரி தொடர் இனி 7:30 மணி இருந்து 1 மணி நேர எபிசோட்டாக ஒளிபரப்பாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. எனினும் இதில் எது உண்மை எது பொய் என்பது இனி வரும் நாட்களிலேயே தெரிய வரும். நன்றி.